கலைத்துறைக்கு ஆற்றிய சேவையை பாராட்டி நடிகர் அஜித்குமாருக்கு உயரிய விருதுகளில் ஒன்றான padma bhushan விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்காக பல்வேறு அரசியல் தலைவர்கள், திரையுலகினர், ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் padma bhushan விருது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த தருணத்தில் தன் தந்தை இருந்திருக்க வேண்டும் என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார் நடிகர் ajithkumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கமே அஜித்துக்கு அமோகமாக அமைந்துள்ளது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் ajithkumar. ஏராளமான வெற்றி படங்கள் மூலம் தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ளவர். இந்த ஆண்டு அவரது விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸுக்கு தயாராக உள்ளன. நடிப்பு மட்டுமின்றி பைக், கார் ரேஸில் ஆர்வம் கொண்ட ajith தற்போது கார் ரேஸில் முழுவதும் கவனம் செலுத்தி வருகிறார். இதற்காக ajithkumar racing என்ற அணியை உருவாக்கியுள்ளார். சமீபத்தில் துபாயில் நடந்த கார் பந்தயத்தில் அஜித்தின் அணி மூன்றாவது இடம் பிடித்தது. இந்த மகிழ்ச்சி அடங்குவதற்குள் கலைத்துறைக்கு ஆற்றிய சேவையை பாராட்டி மத்திய அரசு அஜித்குமாருக்கு பத்ம பூஷன் விருதை அறிவித்து சிறப்பித்துள்ளது. திரைத்துறையில் தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருது, எம்ஜிஆர் விருது, பிலிம்பேர் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை வென்றுள்ள அஜித்துக்கு நாட்டின் உயரிய விருதுகளின் ஒன்றான பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ரசிகர்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மக்களையும் கொண்டாட வைத்துள்ளது. இதற்கு முன்பு தமிழ் திரையுலகில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு சிவாஜி கணேசன், இரண்டாயிரம் ஆண்டு ரஜினிகாந்த், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கமலஹாசன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜயகாந்த் ஆகியோர் மட்டுமே பத்ம பூஷன் விருது பெற்றுள்ளனர். அவர்களின் வரிசையில் பத்ம பூஷன் விருது பெறும் ஐந்தாவது நடிகர் என்ற பெருமையை பெற்றுள்ளார் ajithkumar. Padma Bhushan விருது பெறும் நடிகர் அஜித்குமாருக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள், திரையுலகினர், ரசிகர்கள் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் ajithkumar. அதில் குடியரசுத் தலைவரிடமிருந்து மதிப்புமிக்க பத்ம விருதை பெறுவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைவதாக தெரிவித்துள்ளார். இந்த மதிப்புமிக்க கௌரவத்திற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு தனது மனமார்ந்த நன்றியை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்வதாக ajith குறிப்பிட்டுள்ளார். மதிப்பிற்குரிய திரைத்துறையினர், திரைத்துறை முன்னோடிகள், தன் நண்பர்கள் உட்பட அனைவருக்கும் தனது நன்றி என குறிப்பிட்டுள்ள நடிகர் ajithkumar, உங்கள் உத்வேகம், ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு ஆகியவை தனது பயணத்தில் உறுதுணையாக இருந்ததோடு தனக்கு விருப்பமாக இருந்த மற்ற விஷயங்களிலும் கவனம் செலுத்த உதவியது என குறிப்பிட்டுள்ளார். தனது குடும்பம் மற்றும் நண்பர்களின் அளவற்ற அன்பும் ஆதரவும் தான் எனது பலம் என்றும் நன்றி தெரிவித்துள்ளார்.
எனது ரசிகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவரும் என் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத அன்பும் ஆதரவுமே என்னை அர்ப்பணிப்புடன் இருக்க உந்துகிறது. இந்த விருது என்னுடையது போலவே உங்களுக்கும் உரியது என ajith நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டுள்ளார். கார் ரேஸில் வெற்றி, விடாமுயற்சி, குட் பேட் அக்லி என அடுத்தடுத்து படங்கள் வெளியீடு, தற்போது பத்ம பூஷன் விருது என இந்த ஆண்டு அஜித்குமாருக்கு சிறப்பாகவே தொடங்கியுள்ளது. இது அவரையும் அவரது குடும்பத்தினரையும் மட்டுமின்றி திரைத்துறையினர், ரசிகர்கள் மற்றும் தமிழக மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்றால் மிகையல்ல. Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் ஆனந்தராஜ்.